என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். பகுதி ஐம்பத்தி மூன்று. மற்றொரு தகப்பன். இரு சகோதரர்களும் மலையிலும் வனத்திலும் ஆற்றங்கரையிலும் தேடி தேடி சீதா சீதா என்று கூக்குரலிட்டு பார்த்து ஒன்றும் பயன்படவில்லை. ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. இன்னது செய்வது என்று ஒன்றும் தோன்றாமல் துக்கத்தின் வேகத்தில் கோதாவரியையும் தேவதைகளையும் பஞ்சபூதங்களையும் ராமன் கூவி கூவி கதறினான். ஆறுகளுக்கும் தேவதைகளுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் ராட்சச அரசனிடம் உள்ள பயத்தால் எந்த மலையும் ஆறும் வாயும் கூட பதில் கூறவில்லை என்கிறார் கவிமுனிவர். ஒரு மான் கூட்டம் மட்டும் சைகையாய் தெற்கு முகம் நோக்கி போய் தேடுங்கள் என்று குறிப்பிட்டதாக அறிந்து ராம லக்ஷ்மணர்கள் தெற்கு நோக்கி சென்றார்கள். அங்கே வழியில் ஓரிடத்தில் புஷ்பங்கள் தரையில் சிதறி கிடப்பதை கண்டார்கள். அதை கண்டதும், இதோ நான் கொடுத்த புஷ்பம் சீதையின் தலையிலிருந்து உதிர்ந்த புஷ்பமே என்று ராமன் துப்பு அறிந்து உற்சாகமும் கூடவே பெரும் துயரமும் அடைந்தான். சீதைக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்கிற பயம் முன்னைவிட அதி அதிகமாய் விட்டது. கதறி கதறி அழுதான். புஷ்பங்கள் கிடந்த இடத்தை சுற்றி காட்டில் தேடி பார்த்தார்கள். பூமியில் ராட்சச அரசனுடைய பெருங்காலடிச் சுவடுகளும் சீதையின் காலடி பதித்த குறிப்புகளும் கண்டார்கள். சீதையின் ஆபரணங்களில் இருந்து சிந்தி கிடந்த தங்க மணிகளையும் கண்டார்கள். அவற்றை பார்த்து ராமன், பார்த்தாயா, அவளை பிடித்து தின்பதற்காக அரக்கன் துரத்தி துரத்தி ஹிம்சித்திருக்கிறான் என்று சொல்லி பிரலாபிக்கலானான். பிறகு உடைந்து கிடந்த தேரின் பல பாகங்களை கண்டார்கள். ரத்தம் சிந்தியிருப்பதையும் கண்டார்கள். ராட்சச அரசனுடைய தலைப்பாகையும் ஆபரணங்களும் தரையில் சிதறி கிடப்பதை கண்டார்கள். இது என்ன என்று திகைத்து யோசிக்கலானார்கள். ஒடிந்த பெரிய வில்லையும் கிழிந்து போய் கிடந்த தேர்கொடிகளையும் கவசத்தையும் கண்டார்கள். பிறகு சாரதியும் ரதத்தை இழுத்த பூத கழுதைகளும் செத்து கிடப்பதை கண்டார்கள். பெரியதொரு யுத்தம் அந்த இடத்தில் நடந்திருப்பதாக பல சின்னங்களால் அறிந்தார்கள். சீதையின் உடலை தின்பதற்காக இரு அரக்கர்கள் தங்களுக்குள் பெரும் சண்டையிட்டிருக்கிறார்கள் என்றான் ராமன். இப்படி நானாவிதமாக ஊகித்து கொண்டு, தருமம் சீதையை காப்பாற்றவில்லையே, எந்த தெய்வமும் அவளை அவள் துணைக்கு வந்து நிற்கவில்லையே, இந்த உலகத்தை அழித்து விடுவதே சரி, நான் கற்ற அஸ்திரங்கள் பயன்படாமல் போகுமா, பார்க்கலாம் என்றான் ராமன். மனநிலையை முற்றிலும் இழந்து இவ்வாறு பேசினான். ராமனுடைய மன குழப்பத்தையும் ஆற்றாமையும் கண்டு லக் தம்பி லக்ஷ்மணன் தைரியம் சொல்லிக்கொண்டே வந்தான். பெரும் துயரம் ஏற்பட்டால் எல்லோருக்குமே மனம் கலங்கி சுவாதன் சுவாதீனமற்று போகிறது.
சகஜமான உனக்குள்ள குணங்களை ஏன் விட்டுவிட்டாய்? உலகத்தையெல்லாம் வெறுக்கவோ கோபிக்கவோ காரணமில்லை. ஒருவன் செய்த துஷ்ட செயலை வைத்து நாம் உலகத்தையெல்லாம் பழிக்கலாமா? முந்தியெல்லாம் அண்ணா என்னை நீ சாந்தப்படுத்தி வந்திருக்கிறாயே. உன்மனம் பெரும் துயரத்தால் கலங்கி போயிருக்கிறபடியால் சிறுவனாகிய நான் உனக்கு தைரியம் சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. உன்னுடைய இயற்கை தைரியத்தை நான் தட்டி எழுப்புகிறேன். உலகத்தை வெறுப்பது நியாயமில்லை. நம்முடைய பகைவன் யார் என்று கண்டுபிடித்து பிறகு செய்ய வேண்டியதை செய்வோம். இவ்வாறு லக்ஷ்மணன் ஆறுதலும் தைரியமும் தரக்கூடிய மொழிகளை பிரியமாக சொல்லிக்கொண்டே சென்றான். கொஞ்ச தூரம் சென்றதும் தரையில் அசையாமல் குற்றுயிராய் கிடந்த ஜடாயுவை கண்டார்கள். சிறகுகள் வெட்டப்பட்டு உயிர் போகும் நிலையில் தரையில் கிடந்த பறவையை தூரத்திலிருந்து பார்த்த ராமன் அது யார் என்று தெரிந்து கொள்ளவில்லை. அது ஓர் அரக்கன் மாயவேஷம் போட்டுக்கொண்டு தங்களை ஏமாற்று ஏமாற்றுவதற்காகவே இப்படி தரையில் கிடப்பதாக எண்ணினான். மாரீசன் செய்த மோசம் ராமன் மனதை அவ்வாறு என்ன செய்தது? மகா கோபமாக, அதோ அரக்கன் சீதையை தின்றுவிட்டு படுத்திருக்கிறான் என்று சொல்லி வில்லும் அம்புமாக பறவை இருந்த இடம் பாய்ந்தான். அப்போது ஜடாயு தீனமான சுரத்தில், அப்பனே ராமனே, என்னை நீ கொல்ல வேண்டாம். என் உயிர் இன்னும் ஒரு கணம்தான் இருக்கும். நீ இந்த வனத்தில் தேடி தேடி அலைகிற உன் தேவியானவள் ராவணனால் தூக்கி போகப்பட்டாள். அத்துடன் என் உயிரையும் தூக்கிச் சென்று விட்டான். சீதா தேவியை தன் மாய ரதத்தில் தூக்கி செல்வதை பார்த்த நான் தடுத்து அவனுடன் போர் செய்தேன். அது அவன் வில்லையும் ரதத்தையும் உடைத்து பொடியாக்கினேன். அவனுடைய சாரதியையும் வதம் செய்தேன். தரையில் கிடைக்கும் கிடக்கும் எல்லாவற்றையும் பார். அந்த யுத்தத்தின் சின்னங்கள். முடிவில் ராட்சசன் நான் களைப்பாயிருந்த சமயம் பார்த்து என் சிறகுகளை கத்தியால் வெட்டி என்னை வீழ்த்தி விட்டான். சீதையை தூக்கி கொண்டு ஆகாய மார்க்கமாக சென்று விட்டான். சிறகுகளை இழந்து தரையில் கிடந்த என்னால் அதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உயிரை இவ்வளவு நேரம் வைத்து கொண்டிருந்தது உனக்கு விஷயம் சொன்னேன் என்றான். ஜடாயுவின் சொல்லை கேட்டதும் ராமன் கண்களினின்று ஆறுபோல் கண்ணீர் பெருகிற்று. வில்லை வீசி எறிந்துவிட்டு பறவையை கட்டி அணைத்து கொண்டான். ராஜகுமாரர்களுடைய துக்கம் எல்லை கடந்து போயிற்று. கோவென்று அழுது கொண்டு பூமியில் புரண்டார்கள். லக்ஷ்மணா, என்னை போன்ற துர்ப துர்பாக்கியசாலி எவனும் இல்லை. நாட்டை இழந்து காட்டுக்கு வந்து இங்கே சீதையையும் இழந்தேன். தசரதனுக்கு பதில் நமக்கு தந்தையாக இருந்த இந்த ஜடாவையும் ஜடாயுவையும் நான் கொன்றேன். எனக்காக தன் உயிரை விட்டான். சீதையை இழந்த துக்கத்தை விட இது அதிக துக்கமாக எனக்கு இருக்கிறது. நான் நெருப்பில் விழுந்தாலும் என்னுடைய துர்ப்பாக்கியம் அந்த நெருப்பையும் அணைத்துவிடும். கடலில் விழுந்தேனானால் கடலில் உள்ள நீரும் என்னுடைய துர்ப்பாக்கியத்தால் வற்றி போகும். நான் பெரும்பாவி லக்ஷ்மணா, ஒரு நாள் உன்னையும் நான் இழந்து விடுவேனோ என்று ராமன் அழுது புரண்டான். ஜடாயுவை கட்டி அணைத்து கொண்டு, என் அப்பனே, என் சீதையை நீ கண்டாயா என்றான். ஜடாயு பேச்சிழந்து, தரையில் உணர்வற்று விழுந்தான். மரணத் தருவாயிலிருந்த கழுகாசுரன் சரியாக பேச சக்தியின்றி மறுபடியும் தீனஸ்வரத்தில், பயப்படாதே ராமா, சீதையை நீ மீண்டும் அடைவாய். அவளுக்கு ஒரு சேதமும் ஏற்படாது. இழந்த செல்வத்தை மறுபடியும் பெற்று பெருமகிழ்ச்சி அடைவாய் என்று சொல்லிவிட்டு இரத்தமும் மாமிசமும் கக்கி உயிர் நீத்தான். மோகத்தாலும் மயக்கத்தாலும் தாம் செய்ய வேண்டியதை சமயத்தில் செய்யாமலும் செய்யக்கூடாததை செய்தும் சீதையை இழந்தார்கள். அயோத்தியில் தந்தை இறந்தான். அவனுக்கு உத்தரக்கிரியைகளை பரதனும் சத்ருகனனும் செய்தார்கள். ராமனும் லக்ஷ்மணனும் அந்த ஆறுதலை கூட அடைய சந்தர்ப்பமில்லாமல் வனத்தில் இருந்தார்கள். தாங்கள் அஜாக்கிரதையாக இருந்ததால் சீதைக்கு உண்டான அபாயத்தினின்று அவளை தப்புவிக்க ஆயுதபாணியாயிருந்த அரக்கனோடு சிறகுகளும் காலும் மூக்கும் தவிர வேறு ஆயுதமின்றி ஜடாயு கடும் போர் செய்து தன் உயிரை தத்தம் செய்துவிட்டதை கண்டார்கள். ராஜகுமாரர்கள் இருவரும் இந்த ஜடாயு தங்கள் தந்தைக்கு சமானம் என்று பாவித்து அந்த பறவைக்கு தகப்பனாருக்கு செய்வது போல் உத்தரகிரியை செய்து ஓரளவு ஆறுதல் அடைந்தார்கள். இறந்த வீரனுக்கு வேறு என்ன அவர்களால் செய்ய முடியும்? பாகவத பக்தர்கள் ஜடாயுவை மிக பெரிய பக்த சிரேஷ்டனாக வணங்குகிறார்கள். அந்த ஏழை பறவை ராட்சச அரசனுடன் சண்டையிட்டு கஷ்டப்படும் போது பார்த்து கொண்டிருந்த சீதையின் உள்ளத்தில் எவ்வாறு அன்பும் நன்றியும் துக்கமும் பொங்கியிருக்கும் என்பதை நம் கற்பனா சக்தியை கொண்டு உணர வேண்டும். உணர்ந்தால் பிராட்டியின் அருளால் தூய்மையும் பக்தியும் அடைவோம். பக்தர்கள் ஜடாயுவை ஓர் ஆழ்வாராக கருதி பக்தி செய்வதில் என்ன வியப்பு? பின்னால் ராமன் இலங்கையில் யுத்தம் செய்து வெற்றி அடையப் போகிறான். ஆனால் அதை சீதை நேரில் காணுவதில்லை. அசோகவனத்தில் சிறைப்பட்டு கிடக்கிறாள். போர்க்கள நிகழ்ச்சியையும் புருஷனுடைய புகழையும் பிறர் சொல்லித்தான் அறிந்து திருப்தி அடையப் போகிறாள். ஆனால் ஜடாயுவின் பக்தியையும் வீரத்தையும் தண்டகாரண்யத்தில் பிராட்டி தன் கண்ணாலேயே பார்த்தாள். வில்லும் வாளும் கொண்ட அரக்கனை ஆயுதம் ஒன்றும் இல்லாமல் எதிர்த்து அவன் கர்வத்தை அடக்கி முடிவில் தன் உயிரை தத்தம் செய்த வீரன் ஜடாயு. இலங்கையில் நடந்த யுத்தத்தை காட்டிலும் ரவா ராவண ஜடாயு யுத்தமே மேலானது என்று கூட சொல்லலாம். இதனாலேதான் பக்தர்கள் பரதனை ஆழ்வான் என்று துதிப்பது போல ஜடாயுவையும் ஆழ்வான் என்று பெயர் சூட்டி கொண்டாடுகிறார்கள். லக்ஷ்மணா, உலர்ந்த கட்டைகளை திரட்டி அடுக்குவாய். நான் நெருப்பு கடைகிறேன். நமக்காக உயிர்விட்ட கழுகரசனுக்கு தந்தை தசரதனுக்கு செய்ய தப்பிப்போன கிரியைகளை செய்வோம் என்றான் ராமன். வேள்வித்தீயில் ஆகூதி விட்டு யாகம் செய்த சீலர்களுக்கு எந்த பதவி உரியதோ, தவம் செய்யும் வானப்பிரஸ்தர்களுக்கு எந்த கதி உரியதோ, பூமி தானம் செய்யும் புண்ணியவான்களுக்கு எந்த புண்ணியலோகம் உரியதோ, யுத்தத்தில் பின்வாங்காத வரண வீரனுக்கு எந்த உலகம் உரியதோ, அவையெல்லாம் உனதாகுக கலகரசனே என்று சொல்லி ராஜகுமாரர்கள் நீர்க்கடனும் செலுத்தினார்கள். அதன் மேல் ராமன் மன தளர்ச்சி நீங்கி தைரியம் அடைந்தான். பாரத மக்களுக்கு, கோடிக்கணக்கான ஆண் பெண் குழந்தைகளுக்கு ராமாயணம் வெறும் கதையல்ல, வாழ்க்கை நிகழ்ச்சிகளை விட உண்மை. சூரியனுடைய வெயிலினால் செடியும் கொடியும் எப்படி உண்மையில் வளர்கின்றனவோ அப்படியே இந்த ராம சரித்திரத்தில் காணும் நிகழ்ச்சிகளை உட்கொண்டு பாரத தேசத்து கோடிக்கணக்கான மக்கள் வளர்ந்து பண்பட்டு வாழ்க்கை நடத்தும் சக்தியை அடைந்து வருகிறார்கள். எந்த அபலையாவது அபாயத்திலோ கஷ்டத்திலோ வருந்துவதை பார்த்தோமானால் ஜடாயுவை நினைத்து நாம் மனோபலம் அடைந்து செய்ய வேண்டியதை செய்வோமாக. அவதார புருஷனான ராமன் துக்கம் வந்தபோது மனம் தளர்ந்து புலம்புவது உலகத்தில் மற்றொரு குலத்தார் பூஜிக்கும் அவதார புருஷனான இயேசுநாதரை பற்றி கிறிஸ்துவ புராணத்தில் சொல்லியிருப்பதோடு ஒப்பிட்டு கவனிக்கத்தக்கது கவனிக்கத்தக்கது. சிலுவையில் தூக்கி ஆணிகள் அடித்து மாட்டப்பட்டு வெகு தூரம் அதே நிலையில் தவித்து முடிவில் உயிர் போகும் தருவாயில் ஏலோ ஏலோ லாமா சபக்தானி, இபரானி பாஷை என் கடவுளே என் கடவுளே என்னை ஏன் கைவிட்டாய் என்று இயேசுநாதர் உரத்த குரலில் புலம்பி கூவி உயிர் நீத்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அவதாரங்களின் இன்றியமையாத ஒரு பொது இலக்கணத்தை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தான் தெய்வமே தெய்வமே ஆனால் அவதார உடலினுடைய தர்மத்தின்படி துக்கப்படுதலும் பலவும் நடக்கும். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவு பெற்றது. நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ்.